வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலி கொஞ்சம் பாருங்கள். எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுவாகவே மொபைல் ஃபோனை பார்த்துக்கிட்டே எல்லோரும் சாப்பிட்றாங்க. அந்தமாரி சாப்பிடக்கூடாதுன்னு தான் நான் இந்த காணொலியை நான் பதிவிட்டேன். அது வந்து நகைச்சுவையாக இருக்கணும்னு தான் நான் இந்த மாதிரி நான் ஒரு காணொலியை நான் பதிவிட்டேன். ஆனால் அதுக்கு எத்தனை விமர்சனங்க, அது எதிர்மறையான விமர்சனம் வந்ததுன்னு எனக்கும் தெரியும், கமெண்ட் பாக்ஸில் பார்த்தா உங்களுக்கும் தெரியும். இப்போ அவங்களுக்கோசரமே நான் மறுபதிவு நான் ஒன்று வெளியிட்டிருக்கிறேன். இதை பார்த்துட்டு அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்கன்னு நம்மளே பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி. பாத்தியா, செல்லை பார்த்துனே சாப்பிட்டுன்னு தூங்குறத. ஏய் அழகி, அம்மா அழகி, அழகி, ஏம்மா முத்தழகி, முத்தழகி, ஆ முத்தழகி, முத்தழகி, ஆ முத்தழகி, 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 ஐயோ முத்தழகி, வா, ஐயோ முத்தழகி, ஏம்மா முத்தழகி ஏந்திர டேய், அம்மா, ஐயோ என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, அம்மா அம்மா டேய், ஐயோ முத்தழகி ஏந்திருமா, அம்மா ஏந்திருமா, ஏந்திருமா, அது அடிச்சி எம்மா டேய் முத்தழகி, ஐயோ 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 ஐயோ, அம்மா ஏந்திருமா, அம்மா ஏந்திருமா. இப்போ ஓகேவாங்க? இந்த மாதிரி வீடியோ போட்டால் நம்புவீங்க. ஏம்மா எழுந்துரு எழுந்துரு.